சென்னை விமான நிலையத்திற்கு மின்னஞ்சல் மூலமாக வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டிருப்பதாக தகவலானது வெளியாகி இருக்கின்றது. இந்த சூழலில் விமான நிலையத்தில் சோதனையானது நடைபெற்று வருகின்றது. மேலும் கூடுதல் விவரங்களோடு இணைப்பில் இருக்கிறார் எமது செய்தியாளர் தாமோதரன். தாமோதரன், வணக்கம். சென்னை விமான நிலையத்திற்கு வெடிகுண்டு மிரட்டலானது விடுக்கப்பட்டிருக்கின்றது. இது தொடர்பான முழுமையான விவரங்களை பதிவு பண்ணலாம்.
தமிழகத்தில் வெடிகுண்டு மிரட்டல் மற்றும் கொலை மிரட்டல் விடுப்பது வாடிக்கையாகி வருகிறது. இந்த நிலையில் ஏற்கனவே சென்னையில் உள்ள பல தனியார் பள்ளிகளுக்கு மின்னஞ்சல் மூலியமாக வெடிகுண்டு மிரட்டல் என்பது விடுக்கப்பட்டிருந்தது. இதனை ஏற்கனவே போலீசார் தீவிர விசாரணை ஈடுபட்டு வருகிறார்கள். யார் அந்த மின்னஞ்சல் அனுப்பியது, எந்த எந்த ஐபி அட்ரஸ் இருந்து இந்த மின்னஞ்சலானது வெளியானது என்ற பல்வேறு கோணத்தில் ஏற்கனவே போலீசார் விசாரணை நடத்தி வருகிறார்கள். கடந்த வாரம் கூட பிரதமர் பிரதமரை கொலை செய்து விடுவேன் என பிரதமருக்கும் கொலை என்பது விடுக்கப்பட்டிருக்கிறது. அதனுடைய வழக்கானது ஏற்கனவே கீழ்ப்பக்கத்தில் உள்ள காவல் நிலையம் விசாரணை ஈடுபட்டு வருகிறார்கள். இந்த நிலையில் தான் சென்னை விமான நிலையத்திற்கு மின்னஞ்சல் மூலியமாக நேற்று மாலை இந்த வெடிகுண்டு மிரட்டல் என்பது வந்திருக்கிறது. இதனை சென்னை விமான நிலைய காவல்துறை காவல் நிலைய காவல் நிலைய அதிகாரிகள் தற்பொழுது வழக்கு பதிவு செய்து இந்த விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். ஏனென்றால் ஏற்கனவே மின்னஞ்சல் மூலியமாக இந்த கொலை மிரட்டல், வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கக்கூடிய நபர் யார் மற்றும் இந்த ஐபி அட்ரஸ் எங்கிருந்து செயல்படுகிறது வருகிறது என்ற ஒரு கோணத்தில் ஏற்கனவே விசாரணை நடைபெற்று வரக்கூடிய இந்த வெடிகுண்டு மிரட்டல் என்பது தற்போது பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. ஏனென்றால் நாளொன்றுக்கு கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் வந்து செல்லக்கூடிய மிக முக்கியமான விமான நிலையம் என்பதால் இந்த வெடிகுண்டு மிரட்டலை அதிகாரிகள் தீவிரமாக விசாரித்து வருகிறார்கள். இந்நிலையில் இன்று காலையில் இந்த வாகனம் நிறுத்தும் இடம் மற்றும் உள்நாட்டு வெளிநாட்டு விமான நிலையம் மற்றும் கார்கோ விமான நிலையத்தில் மோப்பநாய் உதவியுடன் இந்த வெடிகுண்டு சோதனை ஈடுபட்டு வருகிறார்கள். குறிப்பாக ஏற்கனவே இந்த விமா இந்த விமான நிலையத்தில் பல்வேறு சர்ச்சைகளுடைய பல விஷயங்கள் நடைபெற்றாலும் கூட இந்த வெடிகுண்டு மிரட்டல் என்பது தற்போது மேலும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. ஏனென்றால் பல வெளிநாட்டு பயணிகள் காலை நேரத்தில் அதிகாரிகள் வருவார்கள். அதன் அடிப்படையில் இன்று காலை காவல் நிலைய அதிகாரிகள் இந்த மோப்பநாய் உதவியுடன் உள்நாட்டு வெளிநாட்டு விமான நிலையம் மற்றும் இந்த கார்கோ விமான நிலையத்தில் கூட இந்த சோதனை ஈடுபட்டு வருகிறார்கள். இது ஒரு பக்கம் இருக்க வாகன நிறுத்துமிடம், குறிப்பாக இந்த வாகன நிறுத்துமிடம் என்பது இந்த பயணிகளுடைய வாகன வாகனங்கள் மற்றும் இந்த ஓலா ஊபர் உள்ளிட்ட தனியார் நிறுவனங்களுக்காக பணியாற்றக்கூடிய அந்த ஊழியர்களுடைய வாகனங்கள் நிறுத்தும் அதிகமாக நிறுத்துவார்கள். அதன் அடிப்படையில் அந்த இடத்திலும் கூட இந்த சோதனையில் ஈடுபட்டு வருகிறார்கள். ஒட்டுமொத்தமாக இந்த விமானத்தை முழுக்க இந்த மோப்பநாய் உதவியுடன் காவலர்கள் இந்த சோதனை ஈடுபட்டு வருகிறார்கள்.